Welcome to our channel. நடிப்பினுடைய ஒரு ம தலை சிறந்த அரசினே சொல்லலாம் வடிவுக்கரசி அம்மால. காரணம் என்னென்னா வந்து வயதான தோற்றம் முதல் இளமையான தோற்றம் வரை பல தோற்றங்களை நடிச்சுள்ளார். ஏன் சூப்பர் ஸ்டாருக்கு அம்மாவே நடிச்சிருக்கிறார் பத்து வருடங்களுக்கு முன்பே. அதில் இவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா வந்து ஒரு லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. அதாவது ஒரு ரீல்ஸை போடுறாங்க, அதில் பயங்கரமாக ஃபாலோவர்ஸை கிரியேட் பண்ணுறாங்க. பத்து லட்சம் ஃபாலோவர்ஸுக்கு மேலே வச்சிருக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு நிறையா ஃபேம் ஃபேம் கிடைக்குது தமிழ்நாட்டில். ஸோ அதனால் அவங்களுக்கு சீரியலில் வாய்ப்பு கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் சினிமா பாடல்கள்லையும் வாய்ப்பு கிடைக்குது. அதை பண்ணுறதுனால வந்து ஒரு சினிமா, அதை ஒரு ரீலுக்காக வந்து வெறும் வெறும் வாயை மட்டும் அசைஞ்சு இந்த மாதிரி பாடிடுறாங்க, அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது. ஆனால் வந்து இங்கே வந்து சீரியலை நடிக்கும்போது வந்து ஒரு டயலாக்கை சொல்ல சொன்னால் கூட ரொம்ப தடுமாறுறாங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுடைய நேரமும் வீணாகுது. மற்றவங்களுக்கு நடிப்பு திறமை உள்ளவர்களுக்கு இது போன்ற கா இவர்கள் போன்ற காரணங்களால் வந்து அவங்களுக்குள்ள திறமை மறுக்கப்படுகிறது. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த தமிழ் சினிமாவும் சரி, தமிழ் சீரியலையும் சரி அப்படிங்கிறத வந்து தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க வடிவுக்கரசி அம்மா. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.